எப்பவுமே சொல்லுவேங்க, அதை இங்க சொல்லட்டுமான்னு தெரியல. பெரியவங்க கொஞ்சம் காதை மூடிக்கோங்க. முக்கியமா இந்த மாதிரி மிஷன்ல இருக்கிறவங்க லவ் பண்ணாதீங்க. சனி அது, அந்த நினைப்பு சனிய நினைப்பு. சரி, ஏன் இப்பவே அலையிற? இருக்கிற வேலையை பண்ணிட்டு போயிட்டே இருந்துச்சுன்னா அது பாட்டுக்கு வரது வந்து சேரும். இந்த டைம் அதுக்கு யூஸ் பண்ணாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. இதை ஏன் உங்ககிட்ட சொல்றேன் தெரியுமா? என் வலிகளை கேட்பதற்கு யாரிடத்தில் காதுகளும், என் கண்ணீரை சுமப்பதற்கு யாரிடத்தில் தோள்களும் இல்லை என்று இந்த வயதில் புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் சில வெற்றிகளை நீ சந்தின்ற நானு. You face it. உனக்கானது தானே அது. ஏன் அடுத்தவர்கள் வாயில போடுறத, அடுத்தவர்கள் காதுல ஏன் போடுற? அதை கேட்கறதுக்கெல்லாம் அவங்க கிட்ட காதுகள் கிடையாது, யாருக்கிட்டையும் கிடையாது. சும்மா கேட்கிற மாதிரி நடிப்போம், ஃபுல்லா உள்ள எடுத்துக்க மாட்டோம். என்னை பத்தி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எவளும் எவனும் நம்மளை பத்தி பேசல. யாரையும் சார்ந்து இருக்காத. You are unique. எது எடுத்துக்கணும் எது விளக்கணுங்கிறது நமக்கு தெரியணும். அப்பதான் துணிச்சல் வரும். என்னுடைய தாய் என்னை தன்னுடைய மடியிலே உட்கார வைத்துக் கொண்டு அல்லது படுக்க போட்டுக்கொண்டு கதை சொல்லுவாள். நான் அம்மாவை கேட்டுக்கொண்டே பாயை பார்ப்பேன். கிழிந்த பாயாகத்தான் அது இருக்கும். வெறும் வறுமையினுடைய உச்சம். கிழிந்த பாயில் என்னை படுக்க வைத்துக் கொண்டு என் அம்மா பறக்கும் கம்பளங்களை பற்றி கதை சொல்லுவாள். என் அம்மாவின் கதைகளில் ஒருபோதும் கிழிந்த பாய்கள் வந்ததே இல்லை. கூர்ந்து பார்த்துட்டு இருங்க, இங்க சேர்த்துக்கிட்டு இருங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் ஒரு எக்ஸாம் வருது. அந்த எக்ஸாம்ல எழுதி பாஸ் பண்ணி மேலிடத்துக்கு போய் அதிகாரியா வந்து உட்காரணும். அதுக்காக தான் இதெல்லாம் நடக்குது. அங்க உட்காரத்துக்கு இதெல்லாம் எப்படி பயன்படுத்திக்கலாம்னு இப்படி பார்த்துட்டு இரு. எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாத, கமெண்ட் அடிக்காத, கை தட்ட வேண்டிய அவசியம் கூட கிடையாது. நிதானமாக வரேன். கையில AK-47 இருக்கு, முன்னால உன்னுடைய இரை ஓடிக்கிட்டு இருக்கு. ஓடட்டுமே, எவ்வளவு தூரம் ஓடணும் ஓடட்டும். டார்கெட் எவ்வளவு தூரம் ஓடினாலும் விசை மிகுந்த ஆயுதத்தை கையில் வைத்திருக்கிறாய், ஷார்ட் பண்ணலாம். நீ தடுமாறிட்டேன்னா அது விலகிரும். யானை கிட்ட கேட்டுச்சு, யாரா இந்த காட்டுக்கு ராஜா? யானைக்கு அந்த கேள்வி பிடிக்கல, தாண்டி போச்சு. ஏ கேக்குறேன்ல, யாரா இந்த காட்டுக்கு ராஜா? யானை மறுபடியும் தாண்டி போச்சு. மறுபடியும் சிங்கம் வந்து வாய பிளந்த சத்தம் போட்டு, ஏய் கேள்வி கேக்குறல, யாரா இந்த காட்டுக்கு ராஜா? உடனே யானை சிலுப்பிக்கிட்டு முன்னால வந்து தும்பிக்கையில சிங்கத்தை புடிச்சிருச்சு. தூக்கி ஒரே அடி, முதுகு உடைஞ்சு போச்சு. முதுகு உடைஞ்ச சிங்கம் கேட்டுச்சான், நம்ம வைகை புயல் சார் மாதிரி கேள்விதானே கேட்டேன். யானை சொல்லிச்சான், பதிலத்தான் சொன்னேன்.
பதிலா அப்படி சொல்லு, நான் ஜெயிப்பேன், நான் ஜெயிப்பேன், ஜெயிச்சு காட்டு. மொழி சரியாக வருகிறதோ அவர்கள் தான் ஜெயிக்கிறார்கள். மொழியை கையில் பிடித்துக் கொள்ளுங்கள். எது பேசினாலும் உங்களுக்கு தெரிய வேண்டும். யார் என்ன பேசினாலும் அது உங்களுக்கு புரிய வேண்டும். கேள்வி முதல்ல புரியணும். ட்விஸ்டடா வரும் கேள்வி. அந்த பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல, அந்த 2 செகண்ட்ஸ்ல 1 செகண்ட்ல கேள்வியை புரிஞ்சுக்கிட்டு அந்த டிக் பண்ணணும். அப்ப கேள்வியை புரிஞ்சுக்கணும்னா மைண்ட் எவ்வளவு கிளியரா இருக்கணும், எவ்வளவு லாஜிக் மைண்டா இருக்கணும். வெறும் மனப்பாடம் செய்வதன் மூலமாக எல்லாம் இந்த எக்ஸாமை ஜெயிக்க முடியாது. ஓரளவு தான் ஜெயிக்க முடியும். ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவளை பாத்திருக்கியா? ஒண்ணுமே படிக்கலப்பான்னு சொல்லும். பாத்திருக்கியா? அது ஒண்ணுமே படிக்கல. அது நான்லாம் நம்பி இருக்கேன்ப்பா, ஒண்ணுமே படிக்காத இதுவே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குது. நம்ம உண்மையிலேயே ஒண்ணுமே படிக்கலையே, நம்ம பட்டோலி வீசி பறக்க போறோம்னு சொல்லிட்டு ஃபெயில் ஆயிருக்கிறேன் நான். Stay alert my dear children, stay alert. ஒன்னு எக்ஸாமினேஷனுக்கு வெளியில வருது ஒண்ணு, அது என்னன்னு சொல்றதுன்னா ஒன்னு வந்து கேக்குது, ஏய் 18வது கொஸ்டின்க்கு இதுதானே ஆன்சர் அப்படின்ச்சா. காரிடார்ல நின்னுக்கிட்டு எக்ஸாம் முடிஞ்சு போச்சு, 18வது கொஸ்டின்க்கு இதுதானே ஆன்சர் அப்படின்ச்சா. பக்கத்துல ஒண்ணு இருக்குல்ல, அந்த புள்ளி முட்டை சொல்லுது, 10 கொஸ்டின் தானே. அந்த சனியை திருப்பியே பார்க்கல கொஸ்டின் பேப்பரை, 10 கொஸ்டின் தானேங்குது, 11வது கொஸ்டின் பின்னால இருக்குது. நான் ஒண்ணு சொல்றேன் பாரு, தேவையில்லாத துணிச்சலை குறித்து நான் பேச இல்லை. உள்ளுக்குள் ஆழமாக நிறை குடமாக இருக்கின்றவர்கள் ஒரு அமைதியா இருப்பாங்க. ஆழமான ஆறு அமைதியா ஓடும் பாத்திருக்கியா? கொப்பும் கொலையுமா ஓடுற ஆடு, ஆறுக்கு கீழே உள்ள பாறை இருக்குன்னு அர்த்தம். பாறையே இல்லைன்னு வச்சுக்க, சைலண்டா ஓடும். கிராண்ட் கேனியன் போயிருந்தேன் நான் கலிபோர்னியால போன மாசம். 25,000 அடி ஆழம், சைலண்டா ஓடு, சைலண்டா இருப்பாங்க. அவங்களுடைய வெற்றி என்பது உன்னால் கணிக்கவே முடியாது. ஏனென்றால் அவ்வளவு ஆழமாக அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே மிகுந்த அனுபவங்களையும் வாசிப்பு திறனையும் பெற்றிருப்பார்கள். இந்த உலகம் பெருங்கடல் தான். இந்த எக்ஸாம், இந்த அதிகாரம், இந்த ஆட்சி, இந்த விஷயங்கள், இந்த வாழ்க்கை பெருங்கடல் தான். நான் மீன் குஞ்சுதான், என்னிடத்தில் இருப்பது சிறிய துடுப்பு தான். ஆனால் நான் அசைத்துக் கொண்டிருப்பது அந்த பெருங்கடலை.